ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் டெய்லி வந்து ஹிந்தி வந்து பேசுகிறதுக்கு உதவும் ஒரு ஐநூறு ஹிந்தி வார்த்தைகள் தான் நம்ம வந்து பார்க்க இருக்கிறோம். ஏற்கனவே வந்து நான் மூணு பார்ட் வந்து பதிவு பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அந்த மூணு வீடியோவையும் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருக்கும். வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுடைய கருத்தை கமெண்டில் வந்து தெரிவிங்க. இப்போ பாருங்கள், சுப் ரக்கோ அப்படின்னா சுப் அப்படின்னா அமைதின்னு அர்த்தம், ரக்கோனா இருன்னு அர்த்தம். அப்போ சுப் ரக்கோ அப்படின்னா அமைதியாக இரு அப்படின்னு அர்த்தம். எத்ராஜ், எத்ராஜ்னா ஆட்சேபனை. இப்போ எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. அந்த எத்ராஜ் நைக அப்படின்னா ஆட்சேபனை இல்லை, எனக்கு ஆட்சேபனை இல்லைன்னா முஜே எத்ராஜ் நைக அப்படின்னு சொல்கிறது. எத்ராஜ்னா ஆட்சேபனை, இங்கிலீஷில் அப்ஜெக்ஷன் சொல்லுவோம்ல, அதுதான். பால்தூ கர்ச்சா அப்படின்னா பால்தூனா வீண், கர்ச்சானா செலவு. அப்போ வீண் செலவு. பால்தூ கர்ச்சானா வீண் செலவு. இப்போ வீண் செலவு செய்யாதன்னு சொல்லுவாங்கள்ல, பால்தூ கர்ச்சா மத்கரோ அப்படின்னு சொல்கிறது. அடுத்து பாருங்கள், பசந்த். பசந்த்னா பிடிக்கும். பந்த் கரு, பந்த் கரோனா நிறுத்துறது, நிறுத்துறது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த மாதிரி ஒரே சிங்கிள் வேர்டை மட்டும் நீங்கள் சும்மா வந்து அதை அப்படியே இது பண்ணக்கூடாது, அதை வச்சு சென்டென்ஸ் மேக் பண்ணி பழகணும். அப்போ தான் அந்த வேர்டு வந்து உங்களுக்கு மைண்டில் இன்னும் நல்லா நிற்கும். நான் எதுக்கு ஹிந்தி வார்த்தை மட்டும் எழுதியிருக்கிறேன்னா, நீங்கள் வந்து நல்லா வந்து கவனிக்கணும் அப்படின்றக்காக தான் நான் ஹிந்தியில் மட்டுமே எழுதியிருக்கிறேன். இப்போ பாருங்கள், விஸ்வாஸ். விஸ்வாஸ்னா நம்பிக்கை அப்படின்னு அர்த்தம். விஸ்வாஸ்னா நம்பிக்கை, பரோசானா நம்பிக்கை. விஸ்வாசனாலும் நம்பிக்கை, பரோசனா பரோசானாலும் நம்பிக்கை. அப்போ என் மேலே நம்பிக்கை வைன்னு சொல்லுவாங்களே, அப்போ மேரா ஊப்பர் பரோசா ரக்கோ அப்படின்னா என் மேலே நம்பிக்கை வைன்னு சொல்கிறது. பரோசானாலும் நம்பிக்கை. கிருபையா, கிருபையானா தயவு செய்து, தயவு செய்து. தனியவாத், தனியவாத்னா நன்றி, thanks சொல்லுவோம்ல, அதுதான். மாப் கரோ, மாப் கரோனா மன்னித்து விடு, மன்னிப்பு செய் அப்படின்னு சொல்கிறது. ஃப்ரெண்ட்ஸை, இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து பாருங்கள். மறக்காமல் வீடியோ கீழே ஒரு லைக் பட்டன் இருக்கும், அதை மட்டும் ப்ரெஸ் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அதாவது எல்லா பாட்டையுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு ஐநூறு வார்த்தைகள் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும், ஹிந்தி பேசுகிறதுக்கு அவசியமும் கூட. ஸோ நம்ம பார்க்கலாம் தொடர்ந்து. சுப்ரபாத், சுப்ரபாத் அப்படின்னா காலை வணக்கம். இப்போ சுபேனா காலைன்னு சொல்லுவோம்ல, அப்போ அதே மாதிரி தான் சுப்ரபாத்னா காலை வணக்கம்னு அர்த்தம். சுப் சந்தியா அப்படின்னா மாலை வணக்கம். இப்போ இங்கிலீஷில் குட் ஈவினிங் சொல்லுவோம்ல, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறோம்னா பிரபாவோட ஒய்ஃபு சந்தியான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, அப்போ மறக்கவே மறக்காது. சுப்ரபாத்னா காலை வணக்கம், சுப் சந்தியானா மாலை வணக்கம். சுப்ராத் அப்படின்னா இரவு வணக்கம், அதாவது குட் நைட் சொல்லுவோம்ல, அதுதான் சுப்ராத் அப்படின்னா இரவு வணக்கம். ஸ்வாகத் அப்படின்னா அதாவது நல்வரவு, வெல்கம்னு இங்கிலீஷில் சொல்லுவோம்ல, அதுதான் ஸ்வாகத்.
நமஸ்தே, நமஸ்தேன்னா எல்லாருக்குமே தெரியும், வணக்கம் அப்படின்னு சொல்லுவோம்ல. இப்போ ஒரு புதுசாக ஒரு நண்பரை பார்க்குறீங்க, இல்லை ஒரு மீட்டிங்லேயோ இல்லை எங்கேயாவது நீங்கள் சொல்லுவீங்களே நமஸ்தே அப்படின்றத வணக்கம் அப்படின்னு சொல்கிறது. நமஸ்தேனா வணக்கம்னு அர்த்தம். ஸோ இதில் நீங்கள் புதுசாக தெரிஞ்சுக்கிறது சுப்ரபாத்னா காலை வணக்கம், குட் மார்னிங் சொல்லுவோம்ல அதுதான். சுப் சந்தியானா மாலை வணக்கம், அதாவது குட் ஈவினிங் சொல்லுவோம் பார்த்தீங்களா அதுதான். சுப்ராத் அப்படின்னா குட் நைட், நைட்டு சொல்கிறோம் பார்த்தீங்களா அதுதான். ஓகே, அடுத்தது பார்க்கலாமா? கிலாவோ, கிலாவோனா பரிமாறுறது. இப்போ கானா கிலாவோ அப்படின்னு என்ன அர்த்தம்? சாப்பாடு பரிமாறு. கிலாவோ அப்படின்னா பரிமாறுறது. தபாக்கரோ, தபாக்கரோனா ப்ரெஷ் பண்ணுறது, அமுக்கிறது. இப்போ காலிங் பெல்லில் ப்ரெஷ் பண்ணு அப்படின்னு சொல்லுவோம்ல, தபாக்கரோ. அடுத்து பாருங்கள், இப்போ ஹோட்டலில் எங்கேயா போனீங்கன்னா கை கழுவ சொல்லுவாங்களா, அங்கே போய் கை கழுவுங்க, வா வாஷ் ஃபேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களே. ஸோ இந்த ஹாத், ஹாத்னா கை, தோனா கழுவுறது, ஹாத் தோனா கை கழுவுன்னு அர்த்தம். ஹாத் தோனா கை கழுவு. டூட் கையா, டூட் கையானா உடஞ்சி போச்சு, டூட் கையானா உடஞ்சி போச்சு. அதே கும் கையானா தொலைஞ்சு போச்சு, கும் கையானா தொலைஞ்சு போச்சு. இப்போ மொபைல் வந்து உடஞ்சிருச்சுன்னா எப்படி சொல்லலாம்? மொபைல் டூட் கையான்னு சொல்லலாம். அப்போ மொபைலு தொலைஞ்சிருச்சுன்னா மொபைல் கும் கையா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மொபைல் விழுந்துருச்சுன்னா, அது நான் ஏற்கனவே ஒரு பாட்டில் சொல்லியிருக்கிறேன், மொபைல் விழுந்துருச்சுன்னா எப்படி சொல்கிறதுனா மொபைல் கிர்கையா அப்படின்னு சொல்லணும். அதாவது டூட் கையானா உடஞ்சி போச்சு, கும் கையானா தொலைஞ்சு போச்சு, கிர்கையானா விழுந்து போச்சு அப்படின்னு சொல்கிறது. ஸோ இதில் கிலாவோ அப்படின்னு என்ன அர்த்தம்? பரிமாறுறது. தபாக்கரோனா அமுக்கிறது, ஹாத் தோனா கை கழுவுறது. ஓகே, அடுத்தது பார்க்கலாமா? ஸோ இதெல்லாம் ரொம்ப தேவைப்படும் எல்லாருக்குமே. மேக்ஸிமம் இந்த வார்த்தைகளை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சுபே அப்படின்னா காலை. தோபகார், தோபகார்னா மதியம், தோபகார்னா மதியம். சாம்கோ, சாம்கோனா மாலை, ஈவினிங் டைம் இருக்குல்ல அதான் சாம்கோ. ராத், ராத்னா இரவு. பக்கடோ, பக்கடோனா பிடிக்கிறது. பிடிக்கிறதுனா எதை பிடிக்கிறது? இப்போ பால் கேட்ச் பிடிக்கிறது, இல்லைன்னா இப்போ அவனை பிடி உஸ்கோ பக்கடோ அப்படின்னு சொல்கிறது. அப்போ இவனை பிடினா இஸ்கோ பக்கடோ அப்படின்றது. இந்த பக்கடோனா பிடிக்கிறது. ஸோ அதுதான். இதில் நீங்கள் மெயினாக வந்து இந்த சுபேனா காலை அப்படின்றத தெரிஞ்சுக்கிறணும், தோபகார்னா மதியான்னு தெரிஞ்சுக்கிறணும், சாம்கோ அப்படின்றத மாலை தெரிஞ்சுக்கிறணும். ஓகே, அடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸி இதெல்லாம். காவோ அப்படின்னா சாப்பிடு, கானா காவோனா சாப்பாடு சாப்பிடு. பிஓனா குடி, ஜூஸ் குடி, ஜூஸ் பிஓ.
மிலோ, மிலோனா சந்திக்கிறது, அதை மீட் பண்ணுவோம்ல அதுதான் மிலோ அப்படின்னா சந்தி அப்படின்னு அர்த்தம். ஓகே, மிலேகா, மிலேகானா கிடைக்குமா. இப்போ ஒரு கடையில் போய் ஏதாவது ஒரு பொருள் கிடைக்குமான்னு கேட்போம்ல, சாமான் மிலேகானா கிடைக்குமா, அதாவது பொருள் கிடைக்குமா, சாமான்னா பொருள், மிலேகானா கிடைக்குமா. அடுத்து பாருங்கள் துபாரா பார். துபாரா பார்னா மீண்டும் ஒரு முறை, மீண்டும் ஒரு முறை, துபாரா மீண்டும், பார் முறை, மீண்டும் ஒரு முறை. ஓகே, துபாரா பார்னா மீண்டும் ஒரு முறை, மீண்டும் ஒரு முறை சொல்லுன்னு சொல்லுவோம்ல, துபாரா பார் போலோ அப்படின்னு சொல்கிறது. அடுத்தது பாருங்கள் அந்தா. அந்தா அப்படின்னா கண் தெரியாமல் இருப்பாங்க பார்த்தீங்களா, ஸோ அவங்கள அந்தா அப்படின்னு ஹிந்தியில் சொல்லுவாங்க. அடுத்து காது கேட்காம இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து ஹிந்தியில் வந்து பக்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. பக்ரானா காது கேட்காம இருக்கிறது. அடுத்து வாய் பேச முடியாமல் இருப்பாங்களே, ஸோ அவங்களுக்கு வந்து ஹூங்கா அப்படின்னு சொல்லணும். ஹூங்கானா வாய் பேச முடியாமல் இருக்கிறவங்க. அதே இப்போ ஹேண்டிகேப்ட் அப்படின்னு சொல்கிறது மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா லங்கடா, அதாவது ஊனமுற்றவங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களே. அதாவது உடல் அவங்களுக்கு ஏதாவது ஒரு குறைகள் கூட இருக்கலாம். அதாவது கடவுள் தான் தான் அதற்கு, அது எப்படி சொல்கிறது, ஒரு மனிதனுடைய படைப்பு, மனிதனுடைய படைப்பு. ஸோ லங்கடா அப்படின்னா இந்த ஹேண்டிகேப்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, ஸோ அது எப்படி சொல்கிறது. சரீர்னா வந்து உடல் அப்படின்றது, சரீர்னா உடல், அதாவது ஹோல் பாடி. அந்தானா என்ன சொன்னேன், கண் வந்து தெரியாமல் இருப்பாங்களா அவங்க. பக்ரானா காது வந்து கேட்காம இருப்பாங்களா, காது கேளாதவர்கள். ஓகே, அடுத்து வந்து ஹூங்கா அப்படின்னா வாய் பேச முடியாதவர்கள். லங்கடா, லங்கடானா ஹேண்டிகேப்ட், அதாவது ஊனமுற்றவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து சரீர் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா உடல். இதெல்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும். ஏன்னா ஹிந்தியில் வந்து ஒரு ஐநூறு வார்த்தை தான் நம்ம வந்து நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் ஒரே பிளேலிஸ்ட்லேயே வந்து இருக்கும். இதுக்கு முன்னாடி பாட்டெல்லாம் மறக்காமல் நீங்கள் பார்த்துருங்க. அடுத்து வர்ற பாட்டும் நம்ம தொடர்ந்து நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு அந்த பிளேலிஸ்ட்லேயே வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் டெய்லி போகிற வீடியோலாம் வரும். இப்போ பாருங்கள், தியான்சே அப்படின்னா கவனமாக, தியான்சேனா கவனமாக, சமால்கே அப்படின்னாலும் கவனமாக, ரெண்டுமே ஒரே அர்த்தம் தான். கேர்ஃபுல் சொல்லுவோம்ல இங்கிலீஷில், தியான்சேனாலும் கேர்ஃபுல், அதை கவனமாக, சமால்கேனாலும் கவனமாக. கேலோ, கேலோனா விளாடுறது. ஓகே, இப்போ கிரிக்கெட் கேலோனா கிரிக்கெட் விளாடு, கேலானா வாழைப்பழம். சப்ஜி, சப்ஜின்னா காய்கறி ஐட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வெஞ்சனம் அந்த மாதிரிலாம் சொல்லுவோம்ல, அதெல்லாம் ஹிந்தியில் சப்ஜின்னு சொல்லுவோம். ஓகே, சப்ஜி. ஸோ அதுதான் இதில் முக்கியமாக இந்த தியான்சே அப்படின்னா கவனமாக. அப்போ கவனமாக வேலை செய்யினா எப்படி சொல்லுவீங்கன்னு ஹிந்தியில் எப்படி சொல்லுவீங்க, மறக்காமல் கமாண்டில் வந்து நீங்கள் பதிவு செய்யுங்க.
ஜிந்தகி, ஜிந்தகினா வாழ்க்கை, லைஃப். ஜிந்தகினா வாழ்க்கை. மெஹனூத், மெஹனூத்னா கடின உழைப்பு. இங்கிலீஷில் ஹார்ட் ஒர்க் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுதான் மெஹனூத் அப்படின்னா கடின உழைப்பு. படியா, படியானா பிரமாதமா, பிரமாதம். படியானா பிரமாதமா. ஜபர்திஸ்ட்னா எக்ஸ்ட்ராடினரி. ஜபர்திஸ்ட்னா எக்ஸ்ட்ராடினரி, ரொம்ப ரொம்ப அற்புதம். ஓகே, ஜபர்திஸ்ட் காம்கி அப்படின்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான வேலையை செஞ்சுருக்கிறார் ஜபர்திஸ்ட் அப்படின்றது. குஸ்ரானா நுழையிறது. இப்போ ஒரு பெரிய பைப் இருக்குன்னா அந்த பைப்புக்குள்ளே இன்னொரு சின்ன பைப் வந்து நுழையிறது. அதாவது எதெல்லாம் எல்லாம் நம்ம நுழையிறத வந்து சொல்லுவோமோ ஸோ அதெல்லாம் அந்த குஸ்ரான்னு சொல்கிறது. அப்போ நுழைய மாட்டேன்றதுன்னா என்ன சொல்லுவீங்க? நகி குஸ்ரான்னு சொல்லணும். அதாவது குஸ்ரா அப்படின்றது அது இன்சென்ட் ஆகுதுன்னு அர்த்தம். நகி குஸ்ரானா உள்ளே போக மாட்டேன்றது அப்படின்னு அர்த்தம். அப்போ ஜிந்தகி அப்படின்னா வாழ்க்கை, மெஹனூத்னா கடின உழைப்பு, படியானா ரொம்ப பிரமாதமா அப்படின்றது, ஜபர்திஸ்ட்னா எக்ஸ்ட்ராடினரி அற்புதம், ரொம்ப அற்புதம், குஸ்ரா அப்படின்னா நுழையுது அப்படின்னு அர்த்தம். ஸோ இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம அடிக்கடி ஹிந்தியில் வந்து பேசும்போது இந்த வார்த்தைகள்லாம் தேவைப்படும். அடுத்து பாருங்கள், ஜிம்மதாரி. ஜிம்மதாரினா பொறுப்பு, அதாவது பொறுப்பு, ரெஸ்பான்சிபிள் சொல்லுவோம்ல, அதுதான் ஜிம்மதாரி. அப்போ உன்னுடைய பொறுப்பு அப்படின்னா எப்படி சொல்லுவீங்க? மறக்காமல் கமெண்டில் வந்து தெரிவிங்க. ஜகடானா சண்டை, சண்டை போடுறதுல ஜகடா. பிர்சேனா மறுபடியும், மறுபடியும், அதாவது பிர்சே அப்படின்றது மறுபடியும் அப்படின்னு சொல்கிறது. அதாவது அகைன் சொல்லுவோம்ல, அதுதான் பிர்சே. பிர்சே போலோன்னா மறுபடியும் சொல்லுன்னு அர்த்தம். அடுத்து ராம் கே துவாரா அப்படின்னா ராம் மூலமாக. ராம் கே துவாரானா ராம் மூலமாக. அப்போ உன்னுடைய மூலமாகனா எப்படி சொல்லுவீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. அடுத்து பாருங்கள், இப்போ பவுன்ச்கியா அப்படின்ற வேர்டு ரொம்ப அவசியம் எனக்கு. பவுன்ச்கியானா நான் வந்து சேர்ந்துட்டேன்னு அர்த்தம். பவுன்ச்கியானா வந்து சேர்ந்துட்டேன் அப்படின்னு அர்த்தம். ஓகே, அப்போ நான் ரயில்வே ஸ்டேஷன் வந்து சேர்ந்துட்டேன் அப்படின்னா எப்படி வந்து நீங்கள் சொல்லுவீங்கன்றதையும் கமெண்ட் செக்ஷனில் வந்து தெரிவிங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய கருத்தை மறக்காமல் வந்து கமெண்டில் வந்து தெரிவிங்க. ஸோ அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு வந்து ரொம்ப பூஸ்டிங்காக இருக்கும். ஸோ அனைத்து பாட்டையும் நீங்கள் வந்து பாருங்கள். உங்களுக்கு ஐநூறு வார்த்தைகள் நீங்கள் ஹிந்தியில் வந்து தெரிஞ்சுக்கிறவங்க. அந்த ஐநூறு வார்த்தைகளை தெரிஞ்சு கொண்டு ஹிந்தியில் பேசி வந்து உங்களால் அசத்த முடியும்.